இக்கதையின் பெயர் நேர்மை மாறல்.
ஒரு சிறிய கிராமத்தில் தனவீரன் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர். தன் வாழ்நாளில் பொய் சொல்லாதவர், தவறான செயல்களைச் செய்யாதவர் என்று கிராமத்தில் அனைவரும் அவரை மதித்தனர். தனவீரனின் மகன் குமார் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தான். அப்பாவைப் போலவே நேர்மையுடன் வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று தீர்மானித்தான். ஆனால் குமாரின் நண்பர்கள் சிலர் குற்றவாளிகளின் பாதையில் செல்வது போல் இருந்தனர். குமாருக்கு தந்தையின் அறிவுரைகளால் வழிநடத்தப்பட்டாலும், நண்பர்களின் பாசத்தால் அவர் சில சமயங்களில் குழப்பத்தில் விழுந்தான். ஒரு நாள், குமாரின் நண்பர்கள் செல்வத்தை திருட யோசனை செய்தனர். குமாரிடம் கலந்து கொள்ளுமாறு கேட்டனர். குமார் முதலில் மறுத்தான். ஆனால் நண்பர்களிடம் தவறு என்று கூறி தள்ளினார். குமார் குழப்பமாக வீட்டிற்கு வந்தபோது, அவரது தந்தை தனவீரன் சிறிது நேரம் வேறொரு விஷயத்தில் கவலைப்பட்டு இருந்தார். அதை அறிந்து குமார் உண்மையை கூறாது பொய் சொன்னான். அடுத்த நாளில் குமாரின் நண்பர்கள் கைதானார்கள். ஆனால் குமாரை போலீசார் சந்தேகமாக பார்க்கவில்லை. அதற்கு பிறகு குமார் உணர்ந்தார் தன்னுடைய நேர்மையை இழந்து விட்டதை. அந்த நேரத்தில் தந்தையின் முகத்தில் சிறு நம்பிக்கையுடன் இருக்கும் பார்வை அவரை மாறவைத்தது. தன் தவறை உணர்ந்து நேர்மையான வாழ்க்கைக்கு திரும்பினார். அவர் உண்மையை தந்தையிடம் கூறி மறுபடியும் நேர்மையான வாழ்க்கையை தொடங்கினார். கதை நீதி: நேர்மை தவறாமல் இருந்தால் வாழ்க்கையில் அனைவராலும் மதிக்கப்படுவாய்.